Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு கோல்டோட பிரைஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஒரு ஹாப்பியான நியூஸ் கூட சொல்லலாம். ஒன்பதாயிரத்தை இன்னைக்கு நல்லாவே கட்டாயிடும் நான் எதிர்பார்க்குறேன். நடக்கணும், அதே மாதிரி நடக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். வாங்க, இன்னைக்கு வந்துட்டு ஒரு கிராமோட கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு ஒன்பதாயிரத்தை கட் ஆகி ட்ரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. அதனால வந்துட்டு இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்து எவ்வளோவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்துட்டு எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் டு தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க. கோல்டில் வந்துட்டு அச்சய திதி வருது, இன்னொரு நாளைக்கு ஒரு நாள் மட்டும்தான் இருக்குது. புதன்கிழமையே அச்சய திதி இருக்குது. ஃபர்தராக வந்துட்டு டவுன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இறங்க இறங்க உங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடியும்னா கண்டிப்பாக வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க, சரிங்களா? இது இந்த இடத்துல போய் நிற்கும், அந்த இடத்துல போய் நிற்கணும்லாம் நான் சொல்லலை. இறங்குனுச்சுன்னா இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க. மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது இப்போதைக்கு ட்ரெண்டில். அது எப்படி நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். யூஎஸ் டாலர்ஸ் வந்து சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த முந்நூறு டாலர் கட்டாகி ட்ரேட் ஆக ஆரம்பிச்சிச்சு. அதனால வந்துட்டு இன்னைக்கு ஒரு இறக்கம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. கிட்டத்தட்ட வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸில் வந்து சொல்லணும்னா மூவாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒன்று அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதையும் நீங்கள் வந்து பார்த்துங்க. இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாயிரம் தொள்ளாயிரத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் டு எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சுக்குள்ளார இருக்கும். மேபி வந்துட்டு இன்னைக்கு இறக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ஐம்பது ரூபாயில இருந்து ஒரு எண்பது ரூபா, தொண்ணூறுரூவா இல்லை நூறுரூவா கூட இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம். நம்ம இந்திய ரூபாய் மதிப்பும் நேற்று இருந்த ரேட்லேயே வந்துட்டு ஒரு டாலர் வந்து ஒரு பைசா வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால வந்து நமக்கு இந்த இறக்கம் வந்து கண்டிப்பாக அப்படியே மார்க்கெட்டில் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை அச்சய திதினா வருது அப்படிங்கிறதுக்காக கம்மியாக கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா நம்ம சங்கங்கள் இருக்குது பார்த்தீங்களா, கோல்டு ப்ரைஸ் சங்கங்கள், அது வந்து எப்படி இன்னைக்கு ப்ரைஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கணும். இப்போ வந்து யூஎஸ் டாலர் நிறைய பேர் வந்து சொன்னாங்க அச்சய திதி வருது, அதனால கோல்டு ப்ரைஸ் வந்து இறக்குவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அது கோல்டோட ப்ரைஸ் யூஎஸ் மார்க்கெட்டில் என்ன ட்ரேட் ஆகுதோ அதை வச்சு தான் நம்ம வந்து இங்கே வந்து பண்ணுவாங்க. அது மேபி ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு நாள் ஹோல்ட் பண்ண முடியும், மீதி நாள்லாம் ஹோல்ட் பண்ண மாட்டாங்க, கொடுத்துருவாங்க. அதனால வந்துட்டு அச்சய திதிக்காக எல்லா வருஷமும் அச்சய திதியில் ப்ரைஸ் மேலே ஏறி பார்த்தவங்களுக்கு இந்த வருஷம் வந்துட்டு அச்சய திதி போது ப்ரைஸ் வந்து கீழே இறங்கும்போது எல்லாரும் சந்தோஷமாக பாருங்கள். முடிஞ்சால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? இதுதான் இப்போ இருக்க அப்டேட்டு. மீதி வந்து நைட்டு பேசிக்கலாம். காலையில் டைம் ஆயிடுச்சு, நான் எனக்கு கிளம்ப கூட இல்லை, ஓகேங்களா? உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விட்ருங்க. பாய் எல்லாருக்கும். குட் மார்னிங். எப்படி சொல்கிறது, வீக்கெண்ட் ஸ்டார்ட்டாக எல்லாரும் என்ஜாய் பண்ணுங்கள்.